வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Divine power nine சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் பேராசிரியர் சித்ரா. இந்த பதிவில் வந்து நம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா கொங்கணர் சித்தர். அவருடைய பாடல் ஒரு நாலு லைன் பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது அவர் வரலாறு பார்க்கலாம். திட்டமுடன் கொங்கணவர் பிறந்த நேர்மை தீர்க்கமுடன் யானுரைப்பேன் சுகந்தமாரா வட்டமுடன் சித்திரையாம் திங்களப்பா வளமான உத்திராடம் முதற்கால் தன்னில் அட்டதிசைத்தான் புகழ் பிறந்த பாலன் அன்பான கொங்கணவர் எண்ணலாமே. போகர் ஏழாயிரம். இப்போது அவரை பற்றி வரலாறு பார்க்கலாம். அவருடைய பிறப்பு வந்து கொங்கு நாடு, ஜீவசமாதி அடைந்த இடம் திருப்பதி, சமயம் இந்து சமயம், நட்சத்திரம் உத்திராடம், பிறந்த மாதம் சித்திரை மாதம். சரி, இப்போது அவர் அவரை பற்றி பார்க்கலாம். எழில் கொஞ்சும் கேரளத்தின் கொங்கண தேசத்தில் சித்திரை மாதம் உத்திராடம் நட்சத்திரத்தில் புளிஞ்சூர்குடியில் கொங்கணர் பிறந்தார் என்று அகஸ்தியர் பனிரெண்டாயிரம் போகர் ஏழாயிரமும் தெரிவிக்கின்றன. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்த குழந்தையின் மனதில் அம்பிகையின் அருள் நினைவே நிறைந்திருந்தது. மாபெரும் சித்தராம் போகர் திருவாவடுதுறைக்கு வந்திருந்தார். கொங்கணருக்கு போகரை தரிசிக்க வேண்டும் என்ற நீண்ட நாள் ஆசை. பல நாள் பயணம் செய்து போகரை தரிசித்த அவர் கால்களில் விழுந்து வணங்கினார். சுவாமி, அடியேன் தினமும் அம்பிகையை வழிபடுபவன். அம்பிகையின் அருளை அடையும் வழியை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். தங்கள் அருளை நாடி பெறவும் அருளாசியை வேண்டியும் கொங்கண தேசத்திலிருந்து வருகிறேன் என்றார். கொங்கண தேசத்திலிருந்து வருகிறாயா? சரி, உன்னை கொங்கணன் என்றே அழைக்கிறேன் என்று சொல்லி அம்பிகையை வழிபடும் முறையையும் மந்திரத்தையும் கொங்கணருக்கு போகர் உபதேசம் செய்தார். கொங்கணா, என்னிடம் இருந்து நீ தெரிந்து கொண்டதை எல்லாம் அனுபவத்தில் கொண்டு வா. மனிதர்களின் தொல்லையை இல்லாத இடமாக பார்த்து தவம் செய். இனி நீ புறப்படலாம் என்று கொங்கணருக்கு உத்தரவு கொடுத்து தவத்தில் ஆழ்ந்தார். கொங்கணர் குருநாதரை சுற்றி வந்து வணங்கிவிட்டு உடனே கிளம்பினார். உயர்ந்த மலை ஒன்றின் மேல் ஏறி அதன் உச்சியில் அமர்ந்து அம்பிகையை நினைத்தார்.
தவத்தின் ஊடே சமாதி ஒன்று தென்பட்டது. கொங்கணர் அதை வணங்கினார். சமாதி திறந்தது. அதிலிருந்து கௌதமர் வெளியே வந்தார். வந்தவுடன், கொங்கணா, தவம் செய்து கொண்டிருந்த நீ அதை விட்டு ஏன் எழுந்தாய் என்று கேட்டார். கொங்கணர் பயந்து போய் மறுபடியும் தவம் செய்ய உட்கார்ந்தார். தவம் நடந்து கொண்டிருக்கையில் மனதிற்குள் ஏதோ தோன்றவே தவத்தை கைவிட்டு சக்தி வடிவங்கள் சொன்ன அற்புதமான ஒரு யாகத்தை ஆரம்பித்தார். அப்பொழுதும் கௌதமர் அவர் முன் வந்து, கொங்கணா, தவத்தை செய்து அதன் மூலம் தன் சிவத்தை அடைய வேண்டும். ஆனால் நீயோ தவத்தை விட்டுவிட்டு பலனில்லாத சித்திகளை அடைய எண்ணி யாகம் செய்ய ஆரம்பித்து விட்டாய். இதன் காரணமாக மனிதர்களின் தொல்லைத்தான் உண்டாகும். அப்பொழுது நீ இதுவரையில் சேர்த்து வைத்த தவசக்தி குறைந்து போய்விடும். ஆகவே யாகத்தை விடு, தவம் செய் என்று சொல்லிவிட்டு மறைந்துவிட்டார். யாகமும் நிறுத்தப்பட்டது. தில்லையை அடைந்த கொங்கணர் மறுபடியும் யாகம் செய்ய ஆரம்பித்தார். மறுபடியும் கௌதமர் தோன்றினார். கொங்கணா, உன் எண்ணம் முழுவதும் சித்திகள் பெறுவதிலே இருக்கிறது. அந்த ஆசை உன்னை ஆட்டி படைக்கிறது. நீயும் விடாமல் முயற்சி செய்கின்றாய். ம் செய். இதில் நீ முன்னேறும்போது அகங்காரம் வந்துவிடும். ஜாக்கிரதையாக இரு என்று எச்சரித்துவிட்டு மறைந்தார். கௌதமர் மறைந்ததும் கொங்கணர் யாகத்தை தொடர்ந்து நடத்தினார். யாகம் முடிந்து தன் பயனாக கொங்கணருக்கு ஏராளமான சித்திகள் கிடைத்தன. அதனால் நிறைய குளிகைகளை உண்டாக்கினார். அந்த குளிகைகளின் உதவியினாலே எல்லா இடங்களுக்கும் போனார். அதன் பயனாக சித்தர் பலரை தரிசித்து ஆன்மா, தெய்வம், உடம்பு ஆகியவற்றின் ரகசியங்களை அறிந்து கொண்டார். ஒரு நாள் கொங்கணர் திருமழிசை ஆழ்வாரிடம் சென்று செம்பை பொன்னாக்கும் குளிகை ஒன்றினை பெருமையுடன் கொடுத்து, இது காணி கோடியை போதிக்கும் என்றார். ஆழ்வாரோ தன் உடம்பின் அழுக்கியை திரட்டி கொடுத்து, ரசவாத குளிகை இது காணி கோடியை ஆக்கும் என்று கொடுத்தார். ஆழ்வாரின் பெருமையினை கண்ட கொங்கணர் அவரோடு நட்புறவு கொண்டார். ஆழ்வாரும், கொங்கணரே, சித்திகள் ஏராளமாக உண்டு. அதில் ஏதோ சிலது கிடைத்தவுடன் விளம்பரம் செய்து இப்படி தர்க்கத்தில் இறங்கலாமா? தவத்தை சேர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி வாழ்த்தி அனுப்பி வைத்தார். பல தடவைகள் கௌதமர் சொல்லியும் கேட்காத கொங்கணர் திருமழிசை ஆழ்வார் சந்திப்பிற்கு பிறகு உடனே தவத்தில் ஈடுபட்டார். கடும் தவம் பலன் தந்தது. இரும்பையும் செம்பையும் தங்கமாக்கும் ரசவாத வித்தையை கைகூடியது.
திருமழி இசை ஆழ்வார் சொன்னது போல் அவைகளை விளம்பரம் செய்யாமல் தங்கத்தில் கருத்தையும் செலுத்தாமல் தங்கத்தை வீசி எறிந்தார். தான் கற்ற வித்தையை தன் சொந்த உபயோகத்திற்கு பயன்படுத்தி கொள்ளவில்லை. பிச்சை எடுத்து உணவை மட்டுமே உண்டார். ஐம்பொறிகளையும் அடக்கி காட்டில் தவம் செய்து கொண்டிருந்த கொங்கணர் ஒரு நாள் இவர் தவம் செய்து கொண்டிருந்த மரத்தின் மேலிருந்த கொக்கு ஒன்று இவர் மேல் எச்சமிட்டது. கொங்கணர் அந்த கொக்கை உற்று பார்த்தார். உடனே கொக்கு எரிந்து சாம்பலாகியது. தன் தவ சிறப்பை வியந்து தற்பெருமை கொண்ட கொங்கணர் திருவள்ளுவர் வீட்டில் பிச்சை பொருட்டு வந்தார். அப்பொழுது வாசுகி அம்மையார் திருவள்ளுவருக்கு உணவு படைத்து கொண்டிருந்தார். அதனால் தன்னுடைய வேலை முடித்த பிறகே உணவு எடுத்துக்கொண்டு பிச்சையிடை வந்தார். காலதாமதமாக வந்ததால் சினம் கொண்ட கொங்கணர், மாதே, என்னை இவ்வளவு நேரம் காக்க வைத்தாயன்றோ என்று கூறி விழித்து நோக்கினார். ஆனால் அவ அம்மையாரோ உடனே எரிந்து சாம்பலாகிவிடவில்லை. கொங்கணர் திகைப்புடன் பார்த்தார். உடனே வாசுகி அம்மையார் நகைத்து, கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவா என்று கூறினார். தான் காட்டில் செய்த செயல் வீட்டுப்படியே தாண்டாமல் இருக்கும் இந்த அம்மையாருக்கு எப்படி தெரிந்தது என்று வியந்து அவரின் கற்பின் வலிமையும் உணர்ந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். ஒழுக்கமே யாவற்றிலும் உயர்ந்தது என்று விளக்கம் அளிக்கும் இந்த கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவா என்ற பழமொழி தமிழ்நாட்டின் மூலை முடுக்குகளில் கூட வழங்குகிறது. திருவள்ளுவர் வீட்டிலிருந்து கிளம்பி வரும் வழியில் பெற்றோருக்கு பணிவிடை செய்து அவர்களை தெய்வமாக வழிபடும் தர்மவேதன் என்பவரை சந்தித்தார். கொங்கணரை பார்த்ததும் தர்மவேதன் ஓடி வந்து வணங்கினான். சுவாமி, வாசுகி அம்மையார் நலமாக இருக்கிறார்களா என்று கேட்டான். கொங்கணருக்கு மேலும் வியப்பு. அப்பா, நான் அங்கிருந்து தானே வருகின்றேன் என்பது உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார். தர்மவேதன், சுவாமி, வாசுகி அம்மையார் கணவரிடமும் பக்தி கொண்ட பதிவிரதை. அடியேன் பெற்றோர்கள் தான் தெய்வம் என்பதை உணர்ந்து அதன்படி செயல்படுபவன். இதனால்தான் எங்களிடம் ஏதோ சக்தி இருக்க வேண்டும் என்று கூறி அவரிடம் விடைபெற்றான். கொங்கணர் உண்மையை உணர்ந்தார். வாசுகிக்கும் தர்மவேதனுக்கும் சக்தி கிடைத்த விவரத்தை அவரது உள்ளம் உணர்த்தியது. அவரவர் அவரவர் தர்மப்படி கடமையை தவறாமல் செய்வது, தன்னடக்கத்துடன் இருப்பது முதலியவைகள் மனிதனிடம் தெய்வ சக்தியை உண்டாக்குகிறது என்பதை உணர்ந்த கொங்கணருக்கு மனம் கனிந்தது.
திருமூலரை போன்ற கொங்கணவரும் கூடுவிட்டு கூடு பாய்ந்த நிகழ்ச்சி ஒன்றை கருவூரார் வாதகாவியம் தெரிவிக்கின்றது. கொங்கணவர் போகரை சந்திப்பதற்கு முன் பல சித்தர்களை சந்தித்து சித்துக்கள் பல பயின்றார். ஒரு நாள் காட்டில் மூலிகைகளை தேடிக்கொண்டிருந்த பொழுது மலைவாசிகளான பளிங்கர் கூட்டம் ஒன்று அழுது புலம்பிக் கொண்டிருப்பதைக் கண்டார். அன்றுதான் திருமணமான இளம் தம்பதியரில் மணமகன் இறந்து போய்விடவே அந்த இளம் மணமகளும் சுற்றத்தாரும் அழுது கொண்டிருந்த நிலையை கொங்கணரை துயரத்தில் ஆழ்த்தியது. அந்த மணக்கோலம் கொண்ட பெண்ணை உடனே விதவை கோலம் பூண்ட வைக்கும் கொங்கணருக்கு என்னமோ போல் இருக்கவே மறைவான ஒரு இடத்தில் தமது உடலை மறைத்து வைத்துவிட்டு அந்த இளம் ப பளிங்கனின் உடலில் புகுந்தார். இறந்து கிடந்த பளிங்கன் எழுந்து விட்டதைக் கண்ட மணமகளும் உறவினர்களும் அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. ஆனால் அவர்களில் வயதில் மூத்த பளிங்கர் சிலர் இந்த அதிசயம் எப்படி நடந்திருக்க முடியும் என்று ரகசியமாகவே ஆராய்ந்து சித்தர் ஒருவரின் திருவிளையாடல் இது என்பதை புரிந்து கொண்டனர். கொங்கணரின் உடலை தேடிப்பிடித்து தீமூட்டி எரித்துவிட்டனர். அதன்பின் கொங்கணர் பளிங்கனோடு பளிங்கனாகவே மலைகளில் சுற்றி அலைந்து கற்ப மூலிகைகளை தேடி கண்டுபிடித்து அவற்றை உண்டு தமது உடலை காயசித்தி செய்து கொண்டார். அதன் பிறகே கருவூராரை சந்தித்தார். அதுவரை தன் அறிந்தவைகளை மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்பதற்காக நூல்களை செய்தார். பல சித்தர்களுக்கு வழிகாட்டினார். சிலர் ஏற்றுக்கொண்டனர், சிலர் தங்கள் அனுபவத்தை காட்டினர். தம் குருவான போகரை அணுகி தம் கசப்பான அனுபவங்களையும் கூறி ஆறுதல் நாடினார். போகரும், அப்பா கொங்கணா, உன் நடவடிக்கைகளை எல்லாம் நான் தொடர்ந்து பார்த்து வருகின்றேன். உன் உள்ளத்து வேதனைகளை நான் அறிவேன். மக்களுக்கு நம்மை உபயோகப்படுத்தி கொள்ள தெரியவில்லை. என்ன செய்வது? அது அவர்கள் செய்த புண்ணியம், அவ்வளவுதான். அதை விடு. திருமாளிகை தேவன் நான் சொன்னவை போல் சாதகம் செய்வதில் கெட்டிக்காரன். நீ அவனிடம் போ, உனக்கு அமைதி கிடைக்கும், கவலைப்படாதே என்று வழி அனுப்பினார். இவர் தம் குருவுக்கு என்ன காணிக்கை அளிப்பது என்று போகருக்கு கேட்க, அவரோ கொங்கணரிடம் அழகான பெண் ஒன்று வேண்டும், அழைத்து வருவாயா என்று கேலியாக கேட்டார்.
கொங்கணர் ஒன்றும் சொல்லாமல் குருவுக்கு ஏற்ற அழகான பெண்ணை தேடினார். ஆனால் ஒரு பெண் கூட அவருக்கு அழகானவளாக தெரியவில்லை. ஆகவே கோயிலில் இருந்த ஒரு அழகான சிலையை பெண்ணாக்கி தம் குருவிடம் அழைத்துச் சென்றார். போகர் சீடனின் திறமையைக் கண்டு வியந்தார். பின் போகர் கட்டளைப்படியே திருமாளிகை தேவரை சந்தித்தார். கொங்கணவரை எதிர்கொண்டு அழைத்து உபசரித்து திருமாளிகை தேவர் அவருக்கு பல ரகசியமான சாதனை முறைகளை உபதேசம் செய்தார். சமய தீட்சை, நிர்வாண தீட்சை முதலியவற்றையும் உபதேசித்தார். அதன்பின் கொங்கணர் திருத்தணிக்கு சென்று அங்கு வீரட்டானேஸ்வரர் மூர்த்தியின் மேல் ஒரு குளிகையை வைக்க அச்சிவலிங்க மூர்த்தி அக்குளிகையை நீராக்காது மறைந்ததால் கொங்கணர் வருந்தி சிவபூஜை செய்து குளிகையை திரும்ப பெற்றார். அதன் பின்னர் கொங்கணர் திருவேங்கடமலை சென்று தவம் செய்தார். அப்பொழுது வலவேந்திரன் என்னும் சிற்றரசன் கொங்கணரை தரிசித்து அவர் சீடனாக ஆனான். பல பல ஞான அனுபவ விவரங்களை கொங்கணரிடமிருந்து அறிந்தான். மன்னரின் வேண்டுகோளுக்கு இணங்கி கொங்கணர் பல பாடல்களையும் எளிமையான முறையில் இயற்றி அருளினார். கடைசியில் கொங்கணர் திருப்பதியில் சித்தியடைந்தார். திருப்பதியில் வேங்கடநாதனின் சிலைக்கு கீழே இன்றுமும் யோக சமாதியில் கொங்கணர் அமர்ந்திருப்பதாக கூறப்படுகிறது. கொங்கணர் எழுதிய சில நூல்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். கொங்கணர் இயற்றிய நூல்களாவன: கொங்கணவர் வாதகாவியம் மூவாயிரம், கொங்கணவர் முக்காண்டங்கள் ஆயிரத்தி ஐநூறு, கொங்கணவர் தனிகுணம் இருநூறு, கொங்கணவர் வைத்தியம் இருநூறு, கொங்கணவர் வாதசூத்திரம் இருநூறு, கொங்கணவர் தண்டகம் நூற்றி இருபது, கொங்கணவர் ஞான சைத்தன்யம் நூற்றி ஒன்பது, கொங்கணவர் சரக்கு வைப்பு நூற்றி பதினொன்று, கொங்கணவர் கற்பசூத்திரம் நூறு, கொங்கணவர் வாழைக்கும்மி நூறு, கொங்கணவர் ஞான முக்காண்டம் சூத்திரம் எண்பது, கொங்கணவர் ஞான வெண்பா நாற்பத்தி ஒன்பது, கொங்கணவர் ஆதியன் சூத்திரம் நாற்பத்தஞ்சு, கொங்கணவர் மூப்பு சூத்திரம் நாற்பது, கொங்கணவர் உற்பத்தி ஞானம் இருபத்தி ஒன்று, கொங்கணவர் சுத்த ஞானம் பதினாறு என்னும் இன்னும் பல நூல்கள் எழுதியிருக்கிறார். நாம் இதை உங்களுக்கு வாய்ப்பிருந்தால் இந்த நூல்களை வாங்கி படித்து பயன்பெறலாம். நாம் திருப்பதிக்கு செல்லும் பொழுதெல்லாம் பெருமாளின் அனுகிரகமும் மற்றும் நம் கொங்கணர் சித்தருடைய அருளாசையும் பெற்று வாழ்வில் எல்லா வளமும் பெறுவோமாக. நன்றி. வாழ்க வளமுடன்.